ரோனையா, நீங்க அம்மா உனக்கு போன் வச்சு தரேன்னு. பாட்டி, எங்க பாட்டி சரியா, எங்க பாட்டி எங்க அம்மாவுக்கு நிலாவை கட்டி சோறு கொடுத்தாங்க. எங்க அம்மா யாரு? எல்ரோனுக்கு பாட்டி. எங்க அம்மா என்னைய தெருவழியோடி கூட்டிட்டு போய் அங்க பாருங்க நாய் பாருங்க, அங்க பாருங்க மரம் பாருங்கன்னு சோறு கொடுத்தாங்க. ஆனா இப்ப எங்க எல்ரோன் ஐயாவுக்கு மாமா பாட்டு. ஓ ஆட எந்திரிச்சு பாக்கீங்களாம்மா? இப்படி பாரு. ஃபோன் பிடிங்க, ஃபோன் பிடிங்க, ஃபோனை பிடிங்க, பிடிங்க. வா, பால் குடிங்கம்மா, பால் குடிங்கம்மா. என்னையா ஏன் இப்படி அழுதா?
ஜெகு வந்து என்ன வேகமா அடிச்சிட்டான்.
ஜெகு வேகமா அடிச்சானா? அவன் அடிச்சானா நீ சும்மாவா விட்ட? அவன் கையை நொறிச்சிட்டு வர வேண்டாம். உன்னை நான் எப்படியாச்சும் வளர்த்து விட்டுருக்கேன். எல்லாம் அவனை போய் அடிச்சு அவனை நொறுக்கிட்டு வா போ. ஏ ரூபவதி இங்க வா, உனக்கு எவ்வளவு துமுறு, உன் பிள்ளை என் பிள்ளைய அடிச்சிருக்கு, உன்னை எனக்கு விட்டவே மாட்டேனா. இது என்ன ஜெயந்தி அக்கா போன் அடிச்ச மாதிரி இருக்கு. ஹலோ
ஆ ஏக்கா, இன்னைக்கு சர்ச்சில் ஜெபம் இருக்கு, வாரீங்களா? காத்திருப்பு கூட்டம்.
அடியா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைக்கா, ஒரே வயிறு வலி பத்துக்கிடுங்க, ஒரே கால் வலி, அதனால நடக்கே முடியல, ரொம்ப டென்ஷனா இருக்கு. நீங்க வேணும்னா போயிட்டு வாங்கலாம்.
காலையில தான் உங்களை பார்த்தா நல்லா இருந்தியா, அதுக்குள்ள இப்போ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டியே.
ஆமாக்கா, காலையில வர நல்லா தான் இருந்தேன், சாயங்காலம் பார்த்துக்கிடுங்க லேசா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், வழுவி விழுந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க, ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிட்டு எனக்கு. அதான் கொஞ்சம் நீங்க போ சர்ச்சுக்கு போங்க, எனக்காக ஜோம் பண்ணிக்கிடுங்க என்ன.
புது பாஸ்டர் வந்திருக்காங்க, அதுக்கு தான் கூப்பிட்டேன். சரி பரவாயில்ல, நாங்கள் போகிறோம்.
ஆ சரி சரி சரி. ஆ பெரிய ஏல என்னத்தை போட்டு மட்டை அடிக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்க, படத்தை வையி. நைட்டு என்ன அழகா
அம்மா இம்மா இப்போதானம்மா சொன்னீங்க, உங்களை ஃபோன் அடிச்சு சர்ச்சுக்கு நான் வரமாட்டேன், எனக்கு கை கால் வலிக்குன்னு போய் சொன்னீங்க.
போய்
சர்ச்சுக்கு போக வேண்டியதானே, ஏன் இது பாக்கிங்க போவோம்.
முளைச்சு மூணு ஏழை உடல தும்முறு பேச்சு என்கிட்ட தும்முறு எலும்பி பயிறு பார்த்துக்கா. நான் கால் வலிக்கு கை வலிக்குன்னு நான் ஆயிரத்தை சொல்லுவேன், நீ எல்லாத்தையும் கடந்து கேட்டுக்கிட்டு இருப்பா போல. அந்த அளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியோ. புது படத்தை போட்டுக்கிட்டு இருக்கா, நீ வேற சர்ச்சுக்கு போன்னுக்கிட்டு. எலும்பி பயிறு போய் வெளியே போய் விளையாடு போ, இல்லைன்னா அந்த போனை எடுத்து போய் பாரு போ.
அவ வேற தற்கொலை பண்ணி செத்து போனான். ஷே, ஆனா கூட தற்கொலை பண்ணிருந்தாளுவ. மார்க்கெட்டுக்கு வேற போகணும்னு சொன்னாவ, ஆளை வேற காணி, எங்கதான் போனாவளோ தெரியல. ஐயா, எப்போ உனக்கு எக்ஸாமியா?
இன்னும் பதினஞ்சு இருபது நாள்ல இருக்குமா?
நல்ல படி என்ன சரியா?
ஆ சரி.
சும்மா அங்க காப்பி பண்ணி எழுதுனேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்காத.
ஆ சரி.
நல்லா படிச்சு நல்லா எழுதணும்னு.
ஆ.
இந்த அக்காய வேற ஆளை காணும்.
ஏக்கா,
என்னம்மா இவ்வளவு நேரம், அரை மணி நேரமா உட்காந்துருக்கோம்.
வேலை முடிக்கணும்ல, வீட்டு வேலையை முடிச்சிட்டு தானே வர முடியும்க்கா.
சரி வாங்க போவோம், கிளம்புவோமா?
சரி கிள. ஆனா இவன் ஒத்தையில இருப்பான்.
இருப்பான். என்னாலும் இவனை ஒத்தையில விட்டுட்டு தான் போவேன். கையில வரும்னா டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கா. போனை வச்சு கொடுத்தோம்னா அவன் போக்குல யூடியூப்பை பார்த்துக்கிட்டு, அவன் போக்குல ரீல்ஸை பார்த்துக்கிட்டு, இன்ஸ்டாகிராம்ல ஐடி திறந்துருக்கான். அறிவாளி பிள்ளையாங்க என் பிள்ளை. வாங்க, ஃபேஸ்புக்லாம் உண்டு.
பரவாயில்லையாக்கா.
இது ஸ்டெல்லா மகன் தானே?
என்ன மழை ஏசப்பா. வாங்க வாங்க ஜெயந்தி அக்கா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். மகா மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, நாலு மாசம் முடிஞ்சு அஞ்சாவது மாசம் நடந்துகிட்டு இருக்கு.
சரி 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 சரி. சொல்லுங்க பியூலாக்கா, ஏதோ ஒண்ணு சொல்ல வந்தீல.
சொல்லணும்னு தான் நினைக்கேன். ஆனா நீங்க எப்படி எடுத்துக்கிடுவீங்கன்னு எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்குது, அதான் யோசிக்கேன்.
ஒரு ஒரு பிரச்சனை இல்ல ஜெயந்தி அக்கா, நான் தப்பாவே நினைக்க மாட்டேன். சொல்லுங்க.
இன்னைக்கு நான் பஜாருக்கு போயிட்டு வரச்சுல உங்க மகன் மகன் சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்தேன், பாத்துக்கிடுங்க.
ம், அதுக்கு என்ன சிகரெட்டு தானே அடிச்சான்?
இன்னைக்கு
அத இல்ல இல்ல சிகரெட்டு தானே அடிச்சான். அத மெனக்கெட்டு பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் என்கிட்ட ஆவலாரி சொல்லதுக்கு வந்திய போல.
இல்லக்கா, இன்னைக்கு சிகரெட் அடிக்க, நாளைக்கு தண்ணி அடிப்பான், நான் அதுக்கு அடுத்த நாள் என்ன செய்வான்னு தெரியாதுல்ல.
அதுக்கு அடுத்த நாள் கஞ்சா கூட அடிப்பான்.
அதைத்தான் உங்ககிட்ட சொல்லதுக்கு வந்து நீங்க தப்பா புரிஞ்சுக்கிடாதீங்க.
சொல்லாண்டா, ஒன் தப்பாலாம் ஒண்ணும் புரிஞ்சுக்கிடல, சும்மா இருங்க.
உங்க பிள்ளை
ரோட்ல போற பொம்பளை ரோட்டை தான் பார்த்துட்டு போகணுமே தவிர வண்டிக்காரன் வந்து இடிச்சப்பட இடிச்சிடக்கூடாது அப்படின்னு தான் போகணுமே தவிர, எவன் என்ன செய்தான், எவன் எவன்கிட்ட பேசுதான், எவன் சிகரெட் அடிக்கான், எவன்கிட்ட போய் கோழி சொல்லலாம், ஆவாத வேலையை பார்க்காதீங்கக்கா நான் சொல்லிட்டேன். என் மவன் ஆயிரம் தப்பு பண்ணுவான், அதை சொல்றதுக்கு நீங்க யாரு? இன்னைக்கு அவன் சிகரெட் அடிக்கான், நாளைக்கு தண்ணி அடிப்பான், அதுக்கப்புறம் கஞ்சா கூட குடிப்பான். நடவாசல் ஏறி உள்ள வந்து என் பிள்ளைய பத்தி நீ ஆவலாறு சொல்றத வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கிடுங்களேன், எந்த போய் போயிருங்க. என் பிள்ளைய பத்தி வந்து ஆவலாறு சொல்ல வந்துட்டாவ பொம்பளை.
அவன் நல்ல பையனா ஆகணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் சொல்ல வந்தேன்.
என் பிள்ளை தங்கம், சொக்க தங்கம். நீங்க பெத்து விட்டுருக்க பிள்ளைகளுக்கு கணக்கு என் பிள்ளை கிடையாதுன்னு.
தெரியாம வந்துட்டாமா, உன்கிட்ட சொல்ல வந்தது தப்பா போச்சு.
ம்,
போ, உன் பிள்ளை என்னடி போனா எனக்கு என்ன?
என்னனையும் உங்களுக்குலாம் பொறாம, உங்களுக்குலாம் பொறாம. என் பிள்ளை செங்க குட்டி மாதிரி இருக்கான்னு உங்களுக்கு பொறாம. அவன் சிகரெட்டு குடிக்க அவனுக்கு தெம்பு இருக்கு, அவன் குடிக்கான்.
இவன் வேற கள்ளத்தனமாவும் செய்ய மாட்டேன். அவ முன்னால கிடந்து எதுக்கு குடிக்கணும் இவன்?
ஜானே ஆளை காணோம்.
தெரியல.
சரி வருவான், இருப்போம்.
இல்ல
ஆ என்ன
ம் தம்மு இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்கு.
இப்படி இருக்காளா?
இல்ல
இல்ல இல்ல,
என்னடா எல்லாம் ஒரு மாதிரி பேசுறீங்க?
ஒரு மாதிரிலாம் பேசலையா?
கரெக்டா தான் பேசுறோம்.
ஆ
ம் எழுத்தலாமடா.
ம்
விளக்கெல்லாம் இல்லையா?
கரெக்டா தான் பேசுறோம்.
யாரா அவன்?
என்ன
இதா நீயும் சிகரெட்டும்.
இல்ல அப்புறம் வாங்கிக்கலாம்.
என்னடா
எங்க இது போயிட்டு நாங்க வாங்குவோம் அடுத்து.
வாங்குவீங்க வாங்குவீங்க.
ஆ
அல
வேண்டாம் வேண்டாம்.
என்னடா வேண்டாம்,
என்ன?
என்னடா தள்ளி விடுறீங்க? வா
ஏன்
வா
என்ன இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கா? அப்ப அந்த அந்த ஜெயந்தி அக்கா சொன்னதெல்லாம் உண்மையா?
வா, சோறு இருக்கா?
சோறா? எல்லாம் உன்னைய நினைச்சு எனக்கு வேதனையா இருக்குல்ல, வயிறெல்லாம் எரியுது.
ஆமா, ஒரு ஜீரா சோடி வாங்கி கொடு.
ஏ ஏல யாமளே இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கா? நான் உனக்கு என்னல கெடுதல் செஞ்சேன், யாமளே இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கா?
ஐயோ நச நசன் இருக்காத போ.
ஏல எதுக்கு இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கா? காவாலி பையன் எதுக்கு இப்படி குடிச்சா?
ஒரு வாட்டி கை வச்ச.
போச்சு, எல்லாம் போச்சு. என் பிள்ளைய ஸ்டார்டிங்ல கண்டிக்காம நான் வளர்க்காம என் பிள்ளை என் கை மீறி போச்சு. என்னவா நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் பிள்ளைய நான் கண்டிக்காம வளர்த்து. அவன் வேற கோபத்துல போயிட்டான். எங்க போறானோ எங்க இருக்கானோ என்ன பண்றானோ ஒண்ணுமே தெரியல. எப்படி குடிச்சிட்டு வந்துட்டான் நினைச்சாலே கவலையாதான் இருக்கு. சரி அவனுக்கு பிடிச்ச சிக்கனையாவது வைப்போம். என்னத்த செய்ய, என்ன பண்ணுதானோ?
ஏக்கா ஸ்டெல்லாக்கா, உங்க பையனை போலீஸ் பிடிச்சு போயிட்டாங்க.
போலீஸ் பிடிச்சிட்டா?
நாலு பேருக்கு சண்டை போட்டு கிடந்தானா போலீஸ்காரன் அடிச்சு போடாங்க.
எதுக்கு? ஐயோ
வாங்க நம்ம வக்கீல போய் பார்ப்போம்.
ஆமாக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீல் உண்டு, வாங்க போவோம்.
எக்கா என்னக்கா எப்படி சொல்லுதிய?
சரி, அழுதுகிட்டு இருந்தா நேரம் இல்லை.
இதமா அவனை அடிச்சு.
வாங்க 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 சீக்கிரம்.
வாங்க வாங்க வாங்க.
ஏ ஆண்டவரே. ஐயா வாயா, மெதுவா வா. ரொம்ப அடிச்சு விட்டானா ஐயா உன்னைய? ஷே, எப்படி அடிச்சுட்டான் பாரு. மெதுவா உக்காரியா, பார்த்து பார்த்து மெதுவா உக்காரு.
ஓ
என் பிள்ளைய அடிச்சவன் நாசமா போவேன். என் பிள்ளைய எப்படி அடிச்சு
சரி, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க.
என்னையா செஞ்ச? போலீஸ்காரன் உன்னைய அடிக்கிறதுக்கு நீ என்னையா செஞ்சா?
சொல்லு.
நான் ஒண்ணுமே பண்ணலமா.
நீ ஒண்ணுமே பண்ணாம அவன் எப்படி கூட்டிட்டு போவான்? நீ ஏதோ ஒண்ணு வேலை பார்த்திருப்பா,
ஐயோ, அவன் கொலை பண்ணா எனக்கு போன் அடிச்சா நான் போன் எடுத்தேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அதுக்குள்ள அவனையும் கூட்டிட்டு போயிட்டானா?
ஆமா ஆமா.
செவனேன்னு எதுக்கு தேவையில்லாம குடிக்க, சிகரெட் குடிக்க?
ஐயோ, வாயை மூடுறீங்களா?
சிஸ்டர் praise Lord, praise Lord.
சரி, கோவப்படாத கோவப்படாத.
தம்பி எப்படி இருக்கா?
பாருங்க ரூபதி அக்கா எப்படி அடிச்சு விட்டா என் பிள்ளைய.
ஏன்
நான் ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, ஒன்னே ஒண்ணு கட்டைக்கண நான் வெத்து
அவங்கெல்லாம் கே
ஏய்
வளர்த்தேன்.
தம்பி
கோவப்படாதையா.
சரி சிஸ்டர் கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் எல்லாம் கேள்விப்பட்டேன், கேள்விப்பட்டு தான் வந்தேன். சரி வந்து கொஞ்சம் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்ட்டு வந்தேன். தம்பி
சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாம் கேக்குது.
இங்கே பாரு, நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேளு சரியா? நீ நல்ல பையன்தான், ஆனாலும் ஒரு சில கெட்ட நண்பர்களோட சேர்றதுனால நிறைய தப்பு பண்ணுறா. நான் எல்லா விஷயமே நான் கேள்விப்பட்டேன். நிறைய நாள் வந்து பேசணும்னு நினச்சி எனக்கு முடியலை. இன்னைக்கு கேள்விப்பட்டேன்னா ஓடி வந்தேன். சரியா தம்பி? இப்போ நம்ம பைபிளில் அழகாக ஒரு வசனம் இருக்குது. நீ வசனம் வாசிப்பியா? எப்படி
அந்த பழக்கம்லாம் இல்லை.
அம்மா வாசிப்பாங்களா?
அவங்கள பார்த்து தான் இதை நானும் கத்துக்கிட்டேன்.
என்கிட்ட பார்த்து நீ என்னத்த என்னத்த கண்ட, என்னத்த பழக்கத்தை, எத்தனையோ நல்ல பழக்கம் இருக்குல்ல,
ஐயோ, எல்லாம் உங்களை பார்த்தா நான் கத்துக்கிட்டேன்.
என்னத்த கத்துக்கிட்ட?
டிவி பாக்குறது, சினிமா பாக்குறது, மொபைல் பாக்குறது, பிரேயர் பண்ணாம கட் அடிக்கிறது, பொய் சொல்றது எல்லாமே நான் உங்களை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். ஐயோ, நான் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நான் சின்ன வயசுல ஒருத்தனை அடிச்சுட்டு வந்தேன். அப்ப நீங்க எனக்கு கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நீ எதுக்குல அவனை சும்மா அடிக்காம திரும்ப வந்திருக்க, போய் அவன் விரல உடச்சிட்டு வான்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் மாமி உங்களை பிரேயர் பண்ண கூப்பிட்டா போன் அடிச்சு சினிமா படம் பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா உங்கள்ட்ட பொய் சொல்றீங்க உடம்பு சரியில்லைன்னு. இதெல்லாம் உங்கள்ட்ட பார்த்தா நான் கத்துக்கிட்டேன். அதே
அது என்னோட விஷயம், நீ ஏன் அதை தலையிடுற?
ஐயோ, அம்மா அப்பா பண்ற மாதிரி தானே பிள்ளைகள் பார்த்து கத்துக்க முடியும்.
சிஸ்டர் நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. கரெக்டாக தான் அவன் சொல்கிறான் அவங்க மகன். ஆனால் பைபிள் என்ன சொல்லியிருக்காருங்க? நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டுல ஒரு வசனம் இருக்கு, நான் வாசிக்க கேளுங்க. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வலை வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீங்க ஃபர்ஸ்டே என்ன பண்ணிருக்கணும்? பிள்ளை வந்து அவன் எப்படி நடக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? கண்டிப்பா தெரியும். நீங்க வந்து அவன் நடத்த வேண்டிய வழியில் அவனை நீங்க நடத்தல. இன்னொரு வசனம் கூட இருபத்தி மூணாம் அதிகாரத்துல இருக்கு பாருங்க. பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே. நீங்க முதல்ல அவன் செஞ்ச சின்ன சின்ன தவறு அவன் சொல்றான் பாருங்க. அவன் சின்ன சின்ன தப்பு கூட நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அவனை தண்டிச்சிருக்கணும். அடிச்சு ஐயா நீ இதை பண்ணக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா இப்ப இவன் இந்த அளவுக்கு இந்த லெவலுக்கு வந்திருக்காது பிரச்சனை.
அன்னைக்கு சிகரெட் குடிக்கான்னு வந்து சொன்னதுக்கு ஏன்டா சண்டைக்கு வந்துட்டாங்க. ஆ
பாருங்க
பண்ணிட்டேன்.
அஞ்சுல விளையாதது ஐம்பதுல விளையுமா? விளையாது. அப்ப அந்த டைம்ல சொல்ல சொல்ல அப்படியான்னு கேட்டு அவனை ரெண்டு அடி அடிச்சு வச்சிருந்தா அவன் இன்னைக்கு திருந்திருப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தப்பு தான் ஜெயந்தி அக்கா, மன்னிச்சுக்கிடுங்க. நான் அவன் மேல வச்சிருந்த அவ்வளோ பாசம் ஜெயந்தி அக்கா. ஆனா இதெல்லாம் தப்புன்னு எனக்கு தெரியவே செய்யாது. படம் பாக்குறது தப்புன்னு எனக்கு தெரியவே செய்யாதுக்கா.
படத்தை பார்த்தா குடிக்க ஆரம்பிச்சா, சிகரெட் அடிக்க ஆரம்பிச்சா, எல்லாமே.
எப்படி பேசுறேன் பாருங்க.
சரி தம்பி, நட தம்பி இங்க பாரு தம்பி, நடந்தது நடந்துச்சு. இனிமேல் நீ என்ன பண்ணணும்? நல்ல ஒரு பையனா நீ மாறு. பைபிள்ல பாரு ஒரு வசனம் இருக்கு, ஒன்னு தீமோத்தேயு நாலு பன்னிரெண்டு பாரு. இங்க கவனிமா, உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியா இரு அப்படி இருக்கு. அப்படின்னா உன் அந்த இளம் வயசுல ஏசப்பாக்கு பிரியமா நம்ம வாழணும். சரியா? சரி, இவ்வளவு நாள் நடந்தது இருக்கட்டும், இனிமேல் என்ன பண்ணணும்? உன்னுடைய நடக்கையில ஏசப்பாவுக்கு முன்மாதிரியா நீ ஜீவிக்கணும். சரியா? இது வரைக்கும் நடந்தது இருக்கட்டும், இனிமேல் நீ மனச மாத்து. சரியா? ஆண்டவருக்கு பிரியமா ஜீவிங்க, நல்லா பைபிள் வாசி, ஜெபம் பண்ணு, அம்மா கூட சர்ச்சுக்கு வா. சரியாம்மா?
கண்டிப்பாக்கா, நான் பண்ணதும் பெரிய தப்பு தான். நானே ஸ்டார்டிங்ல இவனை கண்டிச்சிருந்தோம்னா இந்த அளவுக்கு இவன் வளர்ந்துருக்கவே மாட்டான். நான் எல்லாமே என்கரேஜ் பண்ணி பண்ணி தான் இவன் இப்படி பண்ணியிருக்கான். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்க்கா, என்னை மன்னிச்சுக்கிடுங்க. கண்டிப்பா இனிமேல் சண்டே சண்டே சர்ச்சுக்கு போயிருவேன்க்கா.
கண்டிப்பா ரெண்டு பேரும் சர்ச்சுக்கு வாங்க, மகனை கூட்டிட்டு வாங்க, இன்னும் நல்லா ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க, ம பிள்ளைங்களுக்காகவும் நீங்க ஜெபிங்க. சரியா?
மன்னிச்சுக்கிடுங்க ஜெயந்தி அக்கா. அன்னைக்கு நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படும்படியா பேசிட்டேன், வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டேன். ஐயா என்ன மன்னிச்சிரியா. நானும் உனக்கு போனை கீனை வச்சு கொடுத்து உன்னைய பாவியா இப்படி ஆக்குனதே நான் தான். நானே உன்னைய கெடுத்துட்டேன். ஒத்தைக்கு ஒரு பிள்ளைன்னு சொல்லி உன்னைய பெத்து வளர்த்து நானே உன்னைய கெடுத்துட்டேன். இது எங்க போனாலும் எனக்கு மன்னிப்பே கிடையாது.
நீ அழாதம்மா, நீ அழாதம்மா, நானும் அழுதுருவேம்மா.
நானே உன்னை கெடுத்துட்டேன், நானே உன்னை கெடுத்துட்டேயா.
சரிம்மா, நீ அழாதம்மா. நான் இனிமே உன் கூட வாரம் வாரம் சர்ச்சுக்கெல்லாம் வந்துருவேம்மா.
சரி
வந்துருமா, என்னையால நீ கெட்டு போயிட்டா, என்னையாலே நீ திருந்தி
மாமி மாமி நீ வார வாரம் நான் சர்ச்சுக்கெல்லாம் வந்துருவேன் மாமி, கண்டிப்பா மாமி.
சரிம்மா, நான் சொல்ற மாமி சொல்றது கொஞ்சம் நீ கவனி.
சொல்லுங்க மாமி.
சரியா? இப்ப இது வரைக்கும் இந்த அளவுக்கு போயிட்டு, சரியா, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயாச்சு, எல்லா கெட்ட பழக்கம் பழகியாச்சு. ஆனா உன் ஃபியூச்சரை நீ யோசிச்சு பாரு. இதே நிலைமையில நீ இருந்தீன்னா பின்னாடி உன் ஆத்மா எங்க போகும் அதை யோசிச்சு பாரு.
போ.
ஆத்மா நரகத்துக்கு தான் போகும். நம்ம நித் நரகம் வந்து இப்ப உலகத்துல நம்ம வாழ்ற நாள் கொஞ்சம் தான். நரகத்துல நித்திய நித்தியமா அந்த அக்கினியில நம்ம கடக்கணும், அந்த எரியற அக்கினியில நம்ம கடக்கணும். அது வேணுமா நமக்கு? தேவையா? இல்ல. சரியா? இப்பயும் ஒன்னும் குறைஞ்சு போல. நீ நல்லா ஜோமன், ஏசப்பா நான் செஞ்ச குற்றங்கள்லாம் மன்னிங்க ஏசப்பா, நான் இனிமேல் எதுவும் செய்ய மாட்டேன் ஏசப்பா அப்படின்னு நீ ஏசப்பாட்ட மன்னிப்பு கேளுமா. மன்னிப்பு கேட்டுட்டு நீ இனி நல்ல ம- நல்ல ஒரு பையனா ஜீவிக்க ஆசைப்படு. அம்மாவை சந்தோஷமா பாத்துக்க. என்ன?
கண்டிப்பா மாமி.
முதல்ல நான் முதல்ல நான் தான் மன்னிப்பு கேட்கணும்க்கா. ஐயா நீ இனிமேல் நல்லா ஜெபம் பண்ணணும், நல்ல பைபிள் வாசிம்மா. பைபிள் வாசனை என்ன சொல்லுது?
நித்திய ஆக்குனேன்னு என்ன நினைக்க நீ சொல்லு? நம்ம கடந்து அக்கினியில.
கண்டிப்பா மைனி, நீயும் சர்ச்சுக்கெல்லாம் வாரம் வாரம் எங்க கூட வந்துருமா.
ஆமா ஆமா, நல்லா வந்து நமக்கு அந்த பீடி சிகரெட் இந்த குடிலாம் நமக்கு வேண்டாம் ஐயா, சரியா?
சரி சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். ஆஹ் தம்பியும் எவ்வளோ அழகா பேசினா, இவ்வளோக்கெல்லாம் எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷம். ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி.
ஆமா,
இனிமேல் கரெக்டா சர்ச்சுக்கு வந்துருங்க. தம்பி கரெக்டா பைபிள் வாசிக்கானா ஜெபிக்கானான்னு பாருங்க, சரியா?
கண்டி கண்டிப்பா கண்டிப்பா கண்டி.
நானும் கண்டிப்பா உங்களுக்காக ஜெபிப்பேன், சரியா? ஜெபிப்போமா? ஒரே சின்ன ஜெபம் பண்ணிட்டு நான் கிளம்புறேன்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களே, இந்த கதை மூலியமா உங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, என் கேரக்டர் மாதிரி நீங்க எத்தனையோ அம்மாமார்கள் இருப்பீங்க. பையன் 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 அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத செல்லத்தை கொடுத்துட்டு, அதான் பைபிள்ல வசனமே சொல்லுது, பிரம்பை கையாலாதவன் தன் மகனை பகைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் உங்க கண்ணுக்கு முன்னாடியே அவன் தப்பு பண்ணுவான், ஆனா நீங்க அதை தட்டி கேட்காம அவனை என்கரேஜ் பண்றதுனால தான் அவன் பெரியவனா ஆனதுக்கு அப்புறம் நீங்க அவனை தட்டி கே தட்டி கேட்க சொல்ல அவன் கேட்க மாட்டான். இந்த நாடகத்திலேயே நாங்க அப்படிதான் வச்சிருக்கோம், நீங்க அதை நல்லா பார்த்துருப்பீங்க. தயவு செய்து பிள்ளைங்களா, நான் அந்த இவனோட அம்மா ஸ்தானத்துல நான் இருந்தது போல நிறைய அம்மாமார்கள் இருப்பீங்க. தயவு செய்து நீங்க அப்படி இருந்தீங்கன்னா மாறிடுங்க. சின்ன வயசுலயே அந்த பிள்ளைங்களை கண்டிச்சு உணர்த்துங்க. இவன் பையன் கேரக்டர்ல இருந்திருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இருப்பீங்க. நீங்களும் நிறைய காரியங்கள்ல அடிமைத்தனத்துல இருப்பீங்க, குடியில சிகரெட்ல நிறைய காரியத்துல. தயவு செய்து அதெல்லாம் விட்டுருங்க. உங்க அம்மா கிட்ட தனியா நீங்க பேசி பாருங்க. உங்க அம்மா அள்ளு உங்களுக்காக அழுது புலம்புற எத்தனையோ நாள் ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். வாலிப நாட்கள் வந்து ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உங்க வாலிப நாட்களை வீணாக்காம கர்த்தருடைய ஊழியத்துக்கு கர்த்தருடைய சமூகத்துல நீங்க அந்த வாலிப நாட்கள்ல செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்க எதிர்காலம் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அதனால வாலிப பிள்ளையா இருக்கிற நீங்க தயவு செய்து பிரேயர் பண்ணி இந்த கெட்ட விஷயங்களெல்லாம் விட்டுட்டு மனம் திரும்பிருங்க. அம்மா மாரா இருக்கிற நீங்க தயவு செய்து உங்க பிள்ளை செய்யற தப்பான விஷயங்களுக்கு நீங்க என்கரேஜ் பண்ணாதீங்க.